வணக்கங்க. TNUSRB SI previous year question, மேலும் முக்கியமான கொஷினுங்க. சோஷியல் சம்மந்தமானது அதிகமாக இருக்கும். சென்னை மெதராஸ் மாநகரை நிறுவர் யார்? நேரடியாக ஆன்சரே சொல்லிடுறேன், பிரான்சிஸ் டே. ரெண்டாவது, மறுமலர்ச்சியின் தாயகம் இத்தாலி. நிதி மசோதாக்கள் மாநில அளவிலான எத்தனை நாட்கள் மட்டும் தாமதப்படுத்தலாம்னு சொன்னால் 14 நாட்கள். மக்களவை உறுப்பினர் ஆவதற்கான குறைந்த வயது டேஷ் ஆண்டுகள்னால் 25 ஆண்டுகள். சதிமுறை ஒழித்தவர் யாருன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. இந்தியாவில் மேற்கில் பாயும் நதி எதுனா நர்மதா. நெப்போலியன், இந்திய நெப்போலியன் என அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டால் சமுத்திரகுப்தர். இந்தியாவில் முக்கிய கரும்பு உற்பத்தி செய்யும் மாநிலம் எதுன்னு கேட்டால் உத்தரப்பிரதேசம். அதுக்கடுத்தது அங்காடி சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்திய டில்லி சுல்தான் யாருன்னு கேட்டால் அலாவுதீன் கில்ஜி. பிரெஞ்சு புரட்சி நடைபெற்ற ஆண்டு 1789. முதல் புவிநாள் கொண்டாடப்படும் நாடு எதுன்னு கேட்டால் அமெரிக்க ஐக்கிய நாடுகள். லாக் பகீஷ் என அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டால் குத்புதீன் ஐபேக். மகதத்தின் தலைநகரம் எதுன்னு கேட்டால் ராஜகிருதம். அதுக்கடுத்தது ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவிற்கு நேரடி கடல் வழியை கண்டுபிடிச்சது யாருன்னா வாஸ்கோட காமா. 1893 ஆதி திராவிட மகாஜன சபை எனும் அமைப்பை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டால் VS Srinivasa Sastri. யானைகள் பாதுகாப்பு திட்டம் 1992 அறிமுகப்படுத்தப்பட்டது. கடல் ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் 1999. இந்திய காண்டாமிருகங்கள் பாதுகாப்பு திட்டம் 2020. இந்தியாவிலிருந்து பர்மாவை பிரித்த சட்டம் இந்திய அரசு சட்டம் 1935. குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவர். ராஜ்யசபைக்கு 12 உறுப்பினர்கள். தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005இன் படி தகவலை பெறுவதற்கான கால அவகாசம் 30 நாட்கள். குறுகிய நில எல்லையை இந்தியா எந்த நாட்டுடன் பகிர்ந்துள்ள? ஆப்கானிஸ்தானம். பிடித்திருந்தால் ஒரு லைக் அல்லது சப்ஸ்கிரைப் கொடுங்க. Thank you for வாட்சிங்.